வணக்கம் மக்களே, இப்போ Sundari serial promo பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி என்ன நடக்க போகுது Sundari சீரியலில், அதை பற்றி தான் பார்க்கலாம். ஸோ Sundari serial வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த சன் டிவி சீரியல்லாம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ அதை பற்றியான ப்ரொமோ தான் இப்போ பார்க்க போகிறோம். Sundari யில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாடகத்தில் Sundari க்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் கால் வருது. அதாவது அவங்க மேடம் பார்க்க சொல்லி ஃபோன் கால் வருது. அவங்க சரி ஓகே மேடம் பார்க்க போகலான்னு சொல்லிட்டு தமிழண்ணா ஹவுஸுக்கு வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஸோ ஃபோன் பண்ணவங்க யார் என்னன்னு விசாரிக்காமலே மேடம் வர சொன்னாங்கன்னு உடனே இவங்க எதுவும் யோசிக்காமல் கிளம்பிடுறாங்க. அப்போ கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து வந்துடுறான். ஸோ கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா Sundari பார்த்துட்றா. கார்த்திக்கு Sundari யை பார்க்காமலே தமிழ் பாப்பா பார்க்குறதுக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிடுறாங்க. Sundari வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மேடம் பார்க்க போகிறதா இல்லை கார்த்திகை எங்கே வந்திருக்கான், எதாச்சும் வந்தானா, இல்லை சேர்த்துட்டு நாடகம் ஆடி இங்கே தான் தங்கியிருக்கானா, இல்லை தமிழ் பாப்பா இவனோட குழந்தை தான் தெரிஞ்சு வரானா அப்படின்னு சொல்லிட்டு பல குழப்பத்தில் இருந்துக்கின்னு பாலாஜிக்கிட்ட உடனே அந்த காரை ஃபாலோ பண்ணுங்க, அவனை ஃபாலோ பண்ணி தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதுக்கு பாலாஜின்னு மேடம் நீங்கள் தானே அர்ஜென்ட்டாக மேம் பார்க்க போகணும்னு சொன்னீங்க, ஏன் மேடம் அப்படின்னு நான் சொல்கிறத செய் ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டு பாலாஜி கிட்ட சொல்லிட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணி போகிறாங்க. ஆனால் கார்த்திக் ஒரு இடத்துல மிஸ் ஆயிடுறான். ஸோ கார்த்திக் வந்து பார்த்திங்கன்னா Sundari மாட்டாமல் தமிழ் பாப்பா இருக்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிடுறான். Sundari அவன் எங்கே போனான்னு தெரியாமல் திரும்பவும் ஹோட்டல் ரூமுக்கே வந்துடுறா. அவள் தங்கி இருக்கிற ஹோட்டல் ரூமுக்கே வந்துடுறா. Sundari ரூமுக்கு வந்து ரொம்ப யோசனை பண்ணுறா. கார்த்திக் எதனால் வந்தான், ஒருவேளை பாப்பா தமிழ் பாப்பா இவன் தெரிஞ்சு வந்தானா, இல்லை இங்கே தான் இருக்கானா, இல்லை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கிருஷ்ணாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்கிறா. ஸோ கிருஷ்ணாவும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பாப்பா கூட இரு, எங்கேயும் போயிடாத, ஜாக்கிரதையாக இருன்னு சொல்லிட்டு கிருஷ்ணாவும் சொல்கிறான். கிருஷ்ணாவை கிளம்பி வர சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உடனே மேடம் வந்து பார்க்க சொல்லி ஃபோன் வந்துச்சு இல்லையா, ஸோ அதனால் மேடமோட பிஏக்கு ஃபோன் பண்ணுறாங்க. மேடமோட பிஏக்கு ஃபோன் பண்ணால் உங்களை பார்க்க எந்த ஷெடியூலும் இல்லையே மேடம், எதுவும் எங்ககிட்ட சொல்லலையேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முதல்ல நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு கேட்கும்போது ஏலகிரியில் இருக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. மேடம் இங்கே சென்னையில் தான் இருக்காங்க, உங்களை பார்க்குறதா எந்த ஒரு மெசேஜும் எதுவும் தரல அப்படின்னு சொன்னோடனே இவளுக்கு அதிர்ச்சி ஆகுது. அப்போ உங்களுக்கு ஃபோன் பண்ணவங்க யாருன்னு கேட்டிங்களா, பேர் கேட்டிங்களான்னு கேட்டோடனே இல்லை த மேடம் பேர் சொன்னதுமே நான் எதுவும் விசாரிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளை எனக்கு வந்தது ஃபேக் காலாக இருக்குமோ அப்படின்னு நினச்சி ஸோ அவங்க அந்த இடத்துக்கே போகாத விட்டுறா. ஆனால் அந்த ஃபோன் கால் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ரவுடி கும்பல் தான்.
ஸோ அவளுக்காக வெயிட் பண்ணுறாங்க. ஆனாலும் அவங்க போகலை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பாப்பா இருக்கிற இடத்துக்கு போகிறா. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கேஎஸ் மாஸ்டரு இல்லை எனக்கு டைம் ஆச்சு நான் கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறான். தமிழ் பாப்பா இருங்க அம்மாவை பார்த்துட்டு போவீங்கன்னு எவ்வளோ கட்டாயப்படுத்துகிறா. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்குறா. அப்பயும் Sundari வரல. ஸோ வேறு வழி இல்லாமல் Sundari யை பார்க்காமலே கார்த்திக் வந்து அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. ஸோ Sundari வந்து பார்க்கும்போது அவர் கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பல குழப்பங்கள் வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னா, அவங்க இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேம் மாதிரி விளையாடுறாங்க. அதாவது மியூசிக் சேர். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியும் Sundari யும் தான் விளையாடுறாங்க. ஸோ கடைசியாக அவங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க. அந்த ஒரு சேரில் வெற்றி மேலே வெற்றி தான் ஃபஸ்ட்டு உட்கார்றாங்க. அதுக்கு மேலே Sundari உட்காரா. அது பார்த்ததும் உஷா வந்து செம்ம காண்டாயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ரொம்ப பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.